ஓம் சுவாமியே சரணமையப்பா ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா ஓம் கன்னிமூல கணபதி பகவானே ஓம் கலியுக மூர்த்தியே சரணமயப்பா ஓம் கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா ஓம் அஞ்சுமலை வாசனே சரணமையப்பா ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா ஈச்சனாரி சோதரனே சரணமையப்பா ஓம் உலகநாபன் புத்திரனே சரணமையப்பா ஓம் அச்சன் கோயில் அரசே சரணமையப்பா ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா சரணமையப்பா ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா ஓம் ஏற்றுமானூர் அப்பன் மகனே சரணமையப்பா ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா ஓம் ஐங்கரன் சோதரனே சரணமையப்பா ஐயமெல்லாம் தீர்ப்பவனே ஓம் ஓப்பில்லா திருமீனியே சரணமையப்பா ஓம் ஓதரிய மறைப்பொருளே சரணமையப்பா ஓம் ஓங்கார ஓங்காரஸ்வர்பனே சரணமையப்பா ஓம் ஔஷதங்கள் அருள்பவனே சரணமையப்பா ஓ பெரிய பாதை பாக்கியமே சரணமையப்பா ஓம் கானக வாசனே சரணமையப்பா ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா ஓம் சந்தனக்கலைய மார்பனே शरणमय्यपा ॐ चिन्मय गुरु शरणमय्यपा ॐ वन्पुलिवागनने शरणमय्यपा ॐ वनराजराजने शरणमय्यपा ஓம் சொமுத்தையனே சரணமையப்பா ஓம் குலத்துப்புலை பாலகனே சரணமையப்பா ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா ஓம் பூதநாத சுவாமியே சரணமையப்பா ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா ஓ உத்தமனே சத்தியனே சரணமையப்பா ஓம் பந்தலராஜன் தவமணியே சரணமையப்பா ஓம் பார்வதி புத்திரனே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமைய ப்பா ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா ஓம் கரிவராசன் பிரியனே சரணமையப்பா ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா ॐ नायगने शरणमय्यप्पा ॐ तायिन्नो तीर्थवने शरणमय्यप्पा ॐ वनदेवदे कावलने शरणमय्यप्पा ॐ वाबरिन् तोलने சரணமையப்பா ஓம் துளசி மாலை மார்பனே சரணமையப்பா ஓம் துங்கக்கரிமுகன் சோதரனே சரணமையப்பா ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா ஓம் இருவினை தீர்ப்பவனே ॐ रिमेलिसै धर्मशास्ताव शरणमय्यपा ॐ नित्यब्रह्मचार्ये शरणमय्यपा ॐ नीलवस्त्रधार्ये शरणमय्यपा ஓம் ரூர்த்தோடு தரிசனமே சரணமையப்பா ஓம் வேட்டைக்கொரு மகனே சரணமையப்பா ஓம் வில்வத்தல நந்தவனமே சரணமையப்பா ஓம் பூரண வாழ்விப்பவனே சரணமையப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணமையப்பா ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா ஓம் சங்கீர்த்தன பிரியனே சரணமையப்பா ஓம் காளைக்கட்டி நிலையமே சரணமையப்பா ஓம் அதிவேட்டுப் பிரியனே சரணமையப்பா ஓம் அமுதாமலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் அரண்மனைப் பிரசாத பிரியனே சரணமையப்பா ஓம் கல்லிடும் குன்றமே சரணமையப்பா ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா ஓம் கரியிலந்தோடே சரணமையப்பா ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் கரிமலை இரக்கமே சரணமையப்பா ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா ஓம் சிரியானை வட்டமே சரணமையப்பா ஓம் பம்பைக்கரை தீர்த்தமே சரணமையப்பா ஓம் பாவமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் திரிவேணி சங்கமமே சரணமையப்பா ஓம் ஸ்ரீராமர் பாதமே சரணமையப்பா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா பம்பா விளக்கின் பேரொழியே சரணமையப்பா ஓம் பகையச்சம் அப்பவனே சரணமையப்பா ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா ஓம் தீர்த்தபம்பை புண்ணியமே சரணமையப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமைய ಓಂ ಶರಣಗೋಸ ಪ್ರಿಯನೆ ಶರಣಮಯ್ಯಪ್ಪ ಓಂ ಮೇಡೆ ಶರಣಮಯ್ಯಪ್ಪ ಓಂ ಇಪ್ಪಾಚಿ ಕುಳಿಯೇ ಶರಣಮಯ್ಯಪ್ಪ ಓಂ ಸಬರಿ ಬೀಡಮೇ ಶರಣಮಯ್ಯಪ್ಪ ஓம் சரங்கொத்தியாலே சரணமையப்பா ஓம் குழி தீர்த்தமே சரணமையப்பா ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா ஓம் சிறியகடுத்த சாமியே சரணமையப்பா ஓம் பதினெட்டாம் படியே சரணமையப்பா ஓம் பகவானின் சந்நிதியே சரணமையப்பா ஓம் கற்பூர பிரியனே சரணமையப்பா ஓம் நாகராஜா பிரபுவே சரணமைய ப்பா மாளிகைபுரத்தம்மனே சரணமையப்பா ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா ஓம் கற்பூர ஆளியே சரணமையப்பா ओ अलङ्कारप्रियने ॐ न्यभिषेकप्रियने शरणमय्यप्पा ॐ मकरज्योतिे शरणमय्यप्पा ॐ मङ्गलमूर्े शरणमय्यप्पा ஓம் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தாவே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா